உறவு அறுபத்தி ஏழு. தான் நினைத்தது எதுவுமே நடக்காத கோபத்திலும் வீட்டிற்கு சென்று பேசியவர்களை தன் மருமகன்களை அவமானப்படுத்திய கோபத்திலும் ஆவேசமாக தனது வீட்டிற்குள் நுழைந்தவர் அங்கிருந்த பொருட்களை போட்டு உடைத்து கொண்டிருந்தார். சாமுவேலின் இந்த ஆக்ரோஷம் ஜெனிஃபரையும் பீட்டரையும் நடுநடுங்க வைத்தது. அவர்களின் வரவிற்காக தன் பெரிய தகப்பனாரின் வீட்டில் அமர்ந்து தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்த கிளாராவையுமே பயமுறுத்தியிருந்தது. நேற்று மாலை போல்தான் ஜெகனின் குடும்பத்தினர் அனைவரும் சென்னையிலிருந்து வீட்டிற்கு திரும்பிவிட்டார்கள் என்று தெரிய வந்தது. கிளாராவின் குடும்பத்தினர் சாமுவேலின் வீட்டிற்கு படையெடுத்து வந்து இரவு முழுவதும் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து சாமுவேலின் கோபத்தின் அளவை கூட்டியிருந்தனர். ஏற்கனவே தன் தங்கையும் தங்கை கணவரும் வந்து சென்றதிலிருந்து கோபத்தின் உச்சியில் இருந்தவர் அந்த திருமணத்திற்கு இங்கிருந்து சில உறவினர்கள் செல்வதையும் கேள்விப்பட்டு மிகவும் ஆக்ரோஷமாக இருந்தார். இதில் கிளாரா வீட்டிற்குள் நுழைந்த உடனே தன் பெரியப்பாவை கட்டிக்கொண்டு திரும்ப அழுது ஆர்ப்பாட்டம் செய்தாள். அவர் இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் பெரியப்பா என்று வராத கண்ணீரை துடைத்து கொண்டிருக்க, அதற்கு மேலும் தூபம் போடுவது போல ஜெனிஃபர் தன் பங்கிற்கு, ஊர்ல எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சுட்டேன் மாமா, இப்ப எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும்? எங்க மாமா எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்னு நம்பி இருந்தேனே, இப்படி மோசம் போயிட்டோமே என்று அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருக்க, தன்னை நம்பியவர்களை காப்பாற்ற முடியவில்லையே என்ற ஆதங்கமும் தான் சொன்னதை எதையும் தன் தங்கை வீட்டில் கேட்கவில்லையே என்ற கோபமும் பெருக்கெடுக்க, இரவு முழுவதும் அரற்றியதன் பயனாக காலையில் விடிந்தும் விடியாமல் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக செல்லாத தன் தங்கையின் வீட்டிற்கு சென்றார் சாமுவேல். அவரின் கோபத்தின் அளவை பார்த்து சவிதாவும் அவருடனே செல்ல, நானும் வரேங்க என்று கூறி ஜெனிஃபரும் பீட்டரும் கூட அவர்களுடன் இணைந்து கொண்டனர். கிளாராவை வீட்டிலேயே இருமா, அங்க வர வேணாம் என்று கூறி தடுத்துவிட்டு அவர்கள் மட்டும் சென்றிருக்க, அங்கே கிடைத்த அவமானத்தில் இன்னும் கோபத்தின் உச்சிக்கு சென்றவர் வீட்டினுள்ளே நுழைந்து எல்லா பொருட்களையும் அடித்து உடைத்து கொண்டிருந்தார். செய்வதறியாத ஏனைய மற்றவர்கள் விதிர் விதிர்த்து நின்றனர். சாமுவேலின் இந்த ஆக்ரோஷத்தை ஜெனிஃபரின் குடும்பம் சுத்தமாக எதிர்பார்த்திருக்கவில்லை. பீட்டருக்கு அங்கு நடப்பது எதுவும் விருப்பமில்லை என்றாலும் கீ கொடுத்த பொம்மை போல தன் மனைவி மகளுடன் சுற்றி கொண்டிருந்தார். கிளாராவிற்கு மீராவையும் அபையையும் ஒன்றாக பார்க்கில் பார்க்கும்போதே அவன் மீராவையே ஆர்வமாக பார்த்து கொண்டிருப்பது போல தோன்ற அவளிடம் சென்று வலிய தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள்.
அபை ஒவ்வொரு முறையும் கிளாராவை அவமானப்படுத்தியும் உதாசீனப்படுத்தியும் கூட அவள் சளைக்காமல் அவனிடம் நெருங்க முயற்சித்துக் கொண்டுதான் இருந்தாள். மீராவுக்கு தான் யார் என்று புரிய வைத்துவிடும் நோக்கில் அவள் முன்பு சென்று நின்று பேச ஆரம்பிக்க, அவனோ மீராவிற்கும் கிளாராவிற்கும் நடுவில் வந்து நின்று அவளின் முன்பே தன்னை மரம் கலண்டுச்சா உனக்கு, இப்படித்தான் வழியில வந்து நின்று பேசுவியா என்று அசிங்கப்படுத்தியது போல பேசியது அவளுக்கு மனதில் ரணமாகி இருந்த போதிலும் இவன் தனக்கு உரிமையானவன் என்று காட்டிக்கொள்ள முயன்றாள். ஆனால் மீராவோ மிகவும் சாதாரணமாக தன்னை தெரிந்தது போல பேச, வேறு வழி இல்லாமல் அவளிடம் தன்னை சாதாரணமாக அறிமுகப்படுத்தி கொண்டு அவள் தனக்கு போட்டி இல்லை என்று நினைத்து அங்கிருந்து அகன்று விட்டாள். ஆனால் அவளே இன்று தனக்கு மிகப்பெரிய போட்டியாக வருவாள் என்று தெரியாமல் போனதை எண்ணி இன்று மனம் நொந்து கொண்டிருந்தாள் கிளாரா. தாயும் மகனுமாக தாங்கள் போட்ட திட்டங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கி கொண்டிருக்க என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தவர்கள் சாமுவேலையும் உசுப்பேற்றி விட்டிருந்தார்கள். ஜீவிதாவும் ஜெகனும் கடைசியாகத்தான் சாமுவேலின் வீட்டிற்கு வந்து தங்கள் மகனின் திருமணத்தை பற்றி கூறியிருந்தனர். அவரோ கோபத்தின் உச்சியில் திருமணம் எங்கு நடக்கிறது என்றெல்லாம் கேட்காமல் தாம் தூம் என்று கத்த, சொல்ல வந்தது சொல்லியாகிவிட்டது, இது போதும் என்ற நிலையில் அங்கிருந்து கிளம்பி வந்திருந்தனர். அதனால் அங்கே இருந்த சவிதாவிற்கு திருமணம் எங்கு நடக்கிறது, யாரோடு நடக்கிறது என்றெல்லாம் சரியாக தெரியவில்லை. அதை அப்படியே தன் தங்கையிடம் கூறியிருக்க, அவர் எப்படியாவது திருமணத்தை நிறுத்திவிடலாம் என்று தங்களுக்கு தெரிந்தவர்களிடம் எல்லாம் கேட்க, அவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு எங்கே திருமணம் நடக்கிறது என்று தெரியவே இல்லை. அவர்களுடைய சர்ச்சை சேர்ந்தவர்களிடமும் விசாரிக்க அவர்களுக்கும் பலருக்கு அந்த விஷயம் தெரியாமலே போக, தெரிந்தவர்களும் சொல்லாமல் மறைத்திருந்தனர். ஜெகன் அவர் வீட்டு சொந்தங்களை மட்டுமே பிரத்யேகமாக சென்னையில் நடக்கும் திருமணத்திற்கு அழைத்திருந்தார். ஜீவிதாவின் சொந்தங்களை தவிர்த்திருந்தார் என்றுதான் கூற வேண்டும். அவர்களை வெறும் ரிசப்ஷனுக்கு மட்டுமே அழைத்திருந்தார். அதனால் யாருக்கும் சென்னையில் எங்கு திருமணம் நடக்கிறது என்று தெரியாமல் போய்விட்டது. அவர்கள் ஊருக்கு வந்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்ட பின்பு எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில் ஏதாவது நடந்து விடாதா என்ற நற்பாசையில் ஏதேதோ செய்து கொண்டிருந்தனர். எப்பொழுதும் தாங்கள் எண்ணியது தங்களின் கைமீறி சென்றுவிட புத்தி பேதலித்தது போலத்தான் சிலர் நடந்து கொள்வார்கள். இவர்களின் செயலும் அதுபோல ஒன்றுதான். திருமணமே நடந்து முடிந்து விட்டது. அதன் பிறகு அவர்கள் வீட்டில் சென்று கத்துவதால் என்ன நடந்துவிடப் போகிறது? அதுவும் அபைக்கு இது காதல் திருமணம். அவன் காதல் ஒரு பெண்ணிடம் இருக்க அவன் தங்கள் மகளை எப்படி திருமணம் செய்து கொள்வான் என்றெல்லாம் யோசிக்க மறந்திருந்தனர். சாமுவேலிற்கோ முற்றிலும் தான் எண்ணியது நடக்காத கோபம் மட்டுமே மேலோங்கியது.
அந்த மண்டபம் மிகவும் பிரம்மாண்டமாக இருந்தது. அங்கிருந்த வேலையாட்கள் அதை அலங்கரித்துக் கொண்டிருந்தனர். எல்லாவற்றையும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் இடம் அபிஷேக் ஒப்படைத்திருக்க அவர்கள் பம்பரமாக சுழன்று வேலை செய்து கொண்டிருக்க அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து திகைத்த நந்தகோபால், மாப்பிள்ள, இதுக்கு செலவை நாங்க பாதி ஏற்பாடு பண்றோம், எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுங்க என்று சற்று தயங்கி தயங்கிதான் கேட்டார். அதன் பிரம்மாண்டமே நிறைய செலவாகி இருக்கும் என்பதை அவர்களுக்கு வலியுறுத்தியது. அதனால் அதை கேட்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருந்தார். என்னதான் அவர்கள் மிடில் கிளாஸை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரு மகள் திருமணத்தை அவர்கள் நடத்தவே இல்லை. மற்றொரு மகளின் திருமணமும் கோயிலில் முடிந்துவிட்டது. இப்பொழுது ரிசப்ஷனுக்கு பாதி செலவையாவது தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் அப்படி கேட்டிருக்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாமா, அங்க கோயில்ல வேலையே நீங்க தானே ஃபுல்லா பாத்துக்கிட்டீங்க. கல்யாணம், சாப்பாடு, அதற்கான மண்டபம் எல்லாமே உங்களோட செலவு தானே. இது ஃபுல்லா எங்களோட செலவா இருந்துடட்டும்னு அப்பா சொன்னாரு என்று அபிஷேக் கூறி முடித்து கொள்ள பார்க்க, இல்ல தம்பி, எல்லா செலவையும் பாதி பாதி பண்ணலாம்னு தான் அன்னைக்கு அப்பா பேசினாரு என்று நந்தகோபால் தடுமாறி கேள்வி கேட்க, ஆமா மாமா, கல்யாண செலவு நீங்க பண்ணிட்டீங்க, சோ நீங்க பாதி பண்ணிட்டீங்க, இப்ப மீதி பாதி செலவை இந்த ரிசப்ஷன் செலவு அத நாங்க பாத்துக்கிறோம் என்று அபயும் எடுத்து கூற, இல்லப்பா அது சரி வராது, பாதி பாதினா எல்லா செலவுலையும் பாதி பாதி அப்படித்தான் அர்த்தம். கோயில்ல ரொம்ப ஒன்றும் அதிகமா செலவாகல, ஆனா இந்த மண்டபமும் அதோட கட்டமைப்பும் இந்த டெக்கரேஷனுமே இதுக்கான செலவை சொல்லுது. இதுக்கு பாதி செலவை கொடுத்தாதான் அது சரியா இருக்கும் என்று அவரும் விடாமல் கேட்க, முதல்ல ரிசப்ஷன் முடியட்டும் மாமா, எதுவா இருந்தாலும் மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் என்று அபிஷேக் அதை முடித்துக்கொண்டு ஒவ்வொரு இடத்தையும் அவருக்கு சுற்றி காட்டினான். அவருக்கும் அதில் திருப்தி இருக்கிறதா என்று கேட்டு தெரிந்து கொண்டான். அவர் அதற்கு எந்த மாற்று கருத்தும் தெரிவிக்கவில்லை என்றாலும் கடமைக்காகவாவது அவரிடம் அவன் கேட்டுக்கொண்டான். அதற்குள் மதிய வேளை நெருங்கிவிட மாலை ரிசப்ஷனுக்கு உணவு தயார தயாராக இருப்பதற்கென்று ஆட்கள் வந்து சேர அதில் கவனமாக இருந்தார்கள். ஒரு வழியாக அனைத்தையும் மேற்பார்வை பார்த்தார்கள். ஈவெண்ட் மேனேஜ்மெண்டிடம் சொல்லிக்கொண்டு மதியம் உணவிற்கு வீட்டிற்கு கிளம்பினார்கள். மதிய உணவை முடித்துக்கொண்டு திரும்பி சென்னையிலிருந்து வந்த விருந்தினர்களை வரவேற்பதில் நந்தகோபாலும் அபிஷேக்கும் சற்று பிஸியாகிவிட்டனர் எனலாம். மீராவிற்கு அலங்காரம் செய்வதற்கென்று மதியத்திலேயே அழகு கலை நிபுணர்கள் இரண்டு பெண்கள் வந்துவிட இதெல்லாம் எதற்கு என்றுதான் பார்த்தாள் மீரா. ஆனால் இதெல்லாம் உன் அத்தானுடைய ஏற்பாடு மீரா. இங்க அவங்களுக்குன்னு ஒரு பிரஸ்டீஜ் இருக்கு, அதுக்காகவாவது இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் என்று ஆராதனா கூறிவிட நர்மதாவும், மீரா நீ ரொம்ப டல்லா இருக்க, இதை பண்ணிக்கிட்டா இன்னும் கொஞ்சம் அழகா இருப்ப என்று கூறினார். வேறு வழி இல்லாமல் அவர்களுடன் அமர்ந்து அவர்கள் செய்ததை ஏற்றுக்கொண்டாள் மீரா. முதலில் அவள் முகம், தலை என்று ஒவ்வொன்றாய் ஃப்ரெஷ்அப் செய்தவர்கள் அவளுக்கென்று உடைகளை எடுக்க விழி விரித்து பார்த்தாள் மீரா. மிகவும் உயர்ந்த ரகமாக, மிகவும் விலை உயர்ந்ததாகவும் இருந்தது. அந்த உடையின் தன்மையே அதன் விலையையும் உணர்த்த விழிகளை விரித்தவள் தன் அக்காவை பார்த்து, அக்கா இந்த ட்ரெஸ் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போல என்று கேட்டாள். இது அபைதான் உனக்காக செலக்ட் பண்ணியிருக்கான். இங்க இருக்க டிசைனர் கிட்ட இருந்து. ஊட்டியில ரொம்ப ஃபேமஸான டிசைனர். அவங்க காட்டின சில ட்ரெஸ்ல இந்த ட்ரெஸ் உனக்கு சூட்டா இருக்கும்னு செலக்ட் பண்ணியிருக்கான் என்று தனக்கு தெரிந்த விஷயங்களை தன் தங்கையிடம் பகிர்ந்து கொண்டாள். ஆனா அக்கா இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்கே என்று அவள் தடுமாற, நான் தான் சொன்னேனே இல்லமரா, இங்க இவங்களுக்குன்னு ஒரு பிரஸ்டீஜ் இருக்கு, அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். நீ அமைதியா இரு, உன் புருஷன் சம்பாதிச்சது உனக்கு வாங்கி கொடுத்திருக்கா என்று அவளை அடக்கிவிட ஆராதனா முயற்சித்தாள். அவளோ விடாது, இதோட விலை என்னக்கா என்று கேட்டாள். அதெல்லாம் உனக்கு தெரியாது மீரா, அதை நீ உன் புருஷன்கிட்ட கேட்டுக்கோ என்று கூறிவிட அதற்கு மேல் வெளியாட்களை வைத்துக்கொண்டு எதுவும் பேசாமல் அமைதியாகவே அமர்ந்திருந்தாள் மீரா. மீராவின் அறையிலேயே அலங்காரங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்க அபை மொட்டை மாடியில் இருக்கும் அறையில் தயாராகி கொண்டிருந்தான். அவனுடன் சேர்ந்து அபிஷேக் மற்றும் ஆருஷ். ஆருஷின் உடையும் அபைக்கு சற்றும் சளைக்காமல் மிகவும் பிரம்மாண்டமாகவே இருந்தது. இவர்கள் மூவருடன் சேர்ந்து நந்தகோபாலும் கிளம்பி முன்னதாகவே மண்டபத்திற்கு சென்று விட்டார். சென்னையிலிருந்து வந்திருப்பவர்களை வரவேற்பது அவருக்கு முக்கியமாகப்பட்டது. தங்களை நம்பி தங்களுக்காக மட்டுமே இவ்வளவு தூரம் பயணம் செய்து வந்திருக்கின்றனர். அவர்களை பார்த்து கொள்வது தங்களின் கடமை என்று உணர்ந்து அவர் முன்பாகவே சென்று அங்கே அனைவரையும் வரவேற்று அமர வைத்தார். ஜெகனும் ஜீவிதாவும் வீட்டிலிருந்து அனைவரையும் அழைத்து வருவது என்று முடிவானது. அலங்காரங்கள் எல்லாம் முடிந்து தாய் இரண்டு மகள்கள் இன்று ஒரு காரிலும் ஜீவிதா ஜெகன் இன்று ஒரு காரிலும் வரவேற்பிற்கு கிளம்பினார்கள். மண்டபத்தின் வாயிலில் இறங்கும்போது அதனுடைய பிரம்மாண்டம் மீராவையும் நர்மதாவையும் திகைத்து வைத்திருந்தது. மண்டபத்தை நெருங்கிவிட்டது தெரிந்ததும் அபிஷேக்கிற்கு ஆராதனா கால் செய்ய அவன் அபையை அழைத்து கொண்டு முன் வாசலுக்கு வந்து நின்றான். மணமக்கள் இருவரும் ஒன்று போலத்தான் உள்ளே ரிசப்ஷன் ஹாலை நோக்கி செல்ல வேண்டும். அவன் வந்து நின்றதும் இருவருமாக ரிசப்ஷன் ஹாலை நோக்கி கட கடந்து உள்ளே செல்ல செல்ல அதன் வடிவமைப்பும் பிரம்மாண்டமும் நர்மதாவை பயமுறுத்தியது என்றுதான் கூற வேண்டும். மதியம் வீட்டிற்கு வந்தவர் நர்மதாவிடம் சொல்லி இருந்தார்தான். ஆனால் நேரில் பார்க்கும்போது அந்த பிரம்மாண்டம் அவரை சற்று பயமுறுத்தியது. என்னதான் மீரா தலை குனிந்தபடி வந்து கொண்டிருந்தாலும் சுற்றுப்புறமும் அதன் பிரம்மாண்டமும் மக்களும் அவர்களின் ஆடம்பரமும் என்று மீராவை சற்று பதட்டமடைய செய்திருந்தது. உள்ளே மணமக்கள் இருவரும் ஜோடியாக கருநீல நிற உடையில் நடந்து வந்து கொண்டிருக்க அவர்கள் இருவரின் ஜோடி பொருத்தத்தையும் பார்த்து அனைவரும் திகைத்தனர், திளைத்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். கருநீல வண்ண கோட்சூட்டில் ஆறடிக்கு மேல் மிடுக்கு குறையாமல் நடந்து வந்தவனை பார்க்க ராஜவம்சத்தை சேர்ந்தவன் போல இருந்தது. அவனின் நிறம் அந்த கோட்சூட்டில் இன்னும் தூக்கலாக காட்டியது. அவளோ அதே கருநீல வண்ணத்தில் ஃப்ராக் அணிந்து அதற்கு ஏற்றாற் போல அதே வண்ணத்தில் அணிகலன்களுடன் மிளிர்ந்தாள். பத்தாததற்கு தேவதைகளுக்கு வைப்பது போல ஒரு கிரீடமும் அவளது தலையில் வீற்றிருக்க வானத்தில் இறங்கி இறங்கி வந்த தேவதை போலவே காட்சியளித்தாள். அந்த வட்டாரத்தில் அவர்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேரின் பார்வை அவனை ஏக்கமாக தழுவிச் சென்றது. அவளும் அவனுக்கு சளைக்காத அழகுடன் மிளிர்ந்தாலும் அவளுடைய ஐந்தடிக்கு குறைவான அந்த தோற்றம் அவனுடைய ஆறடிக்கு மிகுதியான தோற்றத்தில் அவளை சற்று குள்ளமாகவே காட்டியது. அவனை விட அவள் சற்று குள்ளமாக தோன்றினாலும் இருவரின் ஜோடி பொருத்தத்தை ரசிக்காமல் எவராலும் இருக்க முடியாது. பொறாமையாக பார்த்தவர்களுக்கும் ஏக்கமாக பார்த்தவர்களுக்கும் கூட இருவரின் ஜோடி பொருத்தத்தில் திருப்தி நிலவியது. மீராவின் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கோ மணமகனின் இந்த செல்வ செழிப்பு, இந்த ஆடம்பரம் சற்று பொறாமையை ஏற்படுத்தியது எனலாம். சிலருக்கு பார்வையிலேயே ஏற்ற எண்ணம் தோன்ற, அதற்கு மதம் வேறு என்றாலும் சிறிய பெண்ணையும் சேர்த்து கட்டி கொடுத்து விட்டார்கள் போல என்ற எண்ணத்தை தோற்றுவித்தது. மொத்தத்தில் அங்கு இருந்தவர்களுக்கு பொறாமை மட்டுமே மேலோங்கி இருந்தது என்றுதான் கூற வேண்டும். அது மணமகன் வீட்டினராக இருந்தாலும் சரி, மணமகள் வீட்டினராக இருந்தாலும் சரி, இருவரையுமே மேடையில் ஏற்றி கேக் கட் செய்ய வைத்து மோதிரங்களை பரிமாற்றி கொண்டனர். முதலில் மோதிரத்தை அவள் கையில் கொடுக்கும்போது அது கிறிஸ்துவ முறைப்படி நடக்கிறதா என்று மீராவை யோசிக்க வைக்க, அவளின் யோசனையில் அவள் காதை கடித்த ஆராதனா, என்னடி மோதிரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிற? நாமளும் என்கேஜ்மெண்ட் ரிசப்ஷனுக்கு மோதிரம் மாத்துவோம் தானே என்று கேட்டு வைக்க ஆமோதிப்பாக தலையை அசைத்தாள். அதன் பிறகு அவர்கள் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு மேடையில் நிற்க ஒவ்வொருவராக வந்து பூச்செண்டுகளையும் பரிசுகளையும் அவர்களுக்கு வழங்கிவிட்டு சென்றனர். ஆருஷ் தன் அழகினாலும் சுட்டித்தனத்தினாலும் அந்த இடத்தையே ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தான். பெரும்பாலான பொழுதுகள் அவன் தன் சித்தியுடனே மேடையில் நின்றிருக்க சில நேரங்களில் மட்டுமே மற்ற இடங்களுக்கு சுற்றி கொண்டு வந்து கொண்டிருந்தான். ஜீவிதாவிற்கு மட்டும் சற்று மனம் சுணுங்கியது. அவர் இங்கு கிறிஸ்தவ முறைப்படி சடங்கு சம்பிரதாயங்களை செய்ய சொல்ல ஜெகனோ அதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். குறைந்தபட்சம் சர்ச்சிலாவது அவர்கள் திருமணத்தை பதிவு செய்ய சொல்ல ஜெகனோ ஏற்கனவே சென்னையில் அவர்கள் திருமணம் பதிவு செய்யப்பட்டுவிட்டது என்று கூறி முடித்து கொண்டார். அதற்கு மேல் ஜீவிதாவிற்கு எதிர்த்து பேச தைரியம் இல்லாமல் தான் இருந்தது. வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் ஒன்றின் நிலையாக நிற்க ஜீவிதாவால் மறுப்பு ஏதும் சொல்ல முடியவில்லை. ஆனால் அதில் அவருக்கு மன வருத்தம் நிறையவே இருந்த போதிலும் தன் மகனின் சந்தோஷமே முக்கியம் என்று அமைதி காத்து கொண்டிருந்தார். ஜீவிதாவின் சொந்தங்கள் என்று சில பேர் மட்டுமே அந்த ரிசப்ஷனுக்கு வந்திருந்தனர். அதுவும் ஜெகனுடைய எதிர்ப்பை சம்பாதித்து கொள்ள வழி இல்லாமல் கடமைக்கு என்று வந்திருந்தனர். சிலரை சாமுவேல் மிரட்டி உருட்டி போக விடாமல் செய்திருந்தார்.